கிவி பழம் சத்து மற்றும் ஆரோக்கியத்தின் ரத்தினமாக கருதப்படுகிறது. இது vitamin E, vitamin K, vitamin E, potassium மற்றும் தாது சத்துக்களில் மிகுந்த வளம் கொண்டது. ஒரு கிவி பழத்தில் ஒரு நாள் தேவையான வைட்டமின் சி சுமார் இரட்டை அளவு உள்ளது. இதனால் இது உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகிறது. மேலும் கிவியில் உள்ள நார்ச்சத்து ஃபைபர் வயிற்றில் சிறந்த மலம் வெளியீட்டை உறுதி செய்கிறது. கிவி சாப்பிடுவதால் இதய ஆரோக்கியம் மேம்படும் என்பது விஞ்ஞான சோதனைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. இதன் ஊட்டச்சத்துக்கள் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த உதவுகின்றன. இதனால் இதய நோய்களின் ஆபத்து குறைகிறது. மேலும் கிவியில் உள்ள ஒமேகா மைனஸ் மூன்று மற்றும் நார்ச்சத்துக்கள் கொழுப்பு பிளா சேர்க்காமல் இரத்த சர்க்கரை நிலையை கட்டுப்படுத்தும் தன்மை கொண்டவை. இதனால் நீரிழிவு நோயாளிகளுக்கும் கிவி பயனுள்ளது. கடந்த சில ஆராய்ச்சிகள் காட்டியதாவது, தினமும் கிவி சாப்பிடுவதால் தூக்கம் மேம்படும் என்பது. இது உடலில் மெட்டாலோனின் மெலட்டோனின் அளவை அதிகரிக்கிறது. இதனால் நன்கு ஓய்வெடுக்க உதவுகிறது. மேலும் கிவியில் உள்ள ஆன்டிஆக்சிடென்டுகள் ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் உடலை அழுக்குகள் மற்றும் செல்கள் சேதப்படுவதை தடுக்கும். இதனால் முதிர்ச்சியிலும் நோய் எதிர்ப்பு சக்தி குறையாமல் இருக்கும். அவசியமானது என்னவெனில், சிலருக்கு கிவி சாப்பிடுவது சில பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். கிவியில் உள்ள அதிக சிட்ரிக் அமிலம் வாயில் எரிச்சல்களை ஏற்படுத்தக்கூடும். மேலும் சிலர் கிவிக்கே அலர்ஜி எலர்ஜி கொண்டிருப்பார்கள். இதனால் தோல் சிவப்பாகி சளி அதிகரித்து ஒருவேளை மூச்சு திணறல் கூட ஏற்படலாம். இதனால் அதிகளவு கிவி சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். சொற்கையில் தினமும் ஒரு கிவி சாப்பிடுவது உடல் ஆரோக்கியத்திற்கு பல நன்மைகளை தருகிறது. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிப்பு, இதய ஆரோக்கியம், நரம்பு மற்றும் தூக்கம் மேம்பாடு, வயிற்றுச் செயல்பாடு சிறந்தது போன்ற பலன் உள்ளது. ஆனால் அலர்ஜி பிரச்சனை அல்லது அதிக அமில காரணமாக சிலருக்கு பின்விளைவுகள் ஏற்படலாம். எனவே உடல் நிலைக்கு ஏற்ப அளவாக சாப்பிடுவது முக்கியம்.